49. திருப்படையாட்சி. திருச்சிற்றம்பலம். கண்கள் இரண்டும் அவன்கழல் கண்டு களிப்பன ஆகாதே. கண்கள் இரண்டும் அவன்கழல் கண்டு களிப்பன ஆகாதே. காரிகையார்கள் தம் வாழ்வில் என் வாழ்வு, காரிகையார்கள் தம் வாழ்வில் என் வாழ்வு கடைப்படும் ஆகாதே, கடைப்படும் ஆகாதே. மண்களில் வந்து பிறந்திடுமாறு மறந்திடுமாகாதே. மண்களில் வந்து பிறந்திடுமாறு மறந்திடுமாகாதே. மாலறியா மலர் பாதம் இரண்டும் வணங்குதுமாகாதே. மாலறியா மலர் பாதம் இரண்டும் வணங்குதுமாகாதே. பண்களி கூத்தரு பாடலொடாடல், பண்களி கூத்தரு பாடலொடாடல் பயின்றிடுமாகாதே, பயின்றிடுமாகாதே. பாண்டிநல் நாடுடையான் படையாட்சிகள் பாடுதுமாகாதே. பாண்டிநல் நாடுடையான் படையாட்சிகள் பாடுதும் ஆகாதே. விண்கலி கூர்வதோர் வேதகம் வந்து, விண்கலி கூர்வதோர் வேதகம் வந்து வெளிப்படுமாகாதே. மீன் வலை வீசிய கானவன் வந்து வெளிப்படும் நாயிடிலே. மீன் வலை வீசிய கானவன் வந்து வெளிப்படும் நாயிடிலே. ஒன்றினோடொன்றும் ஓர் ஐந்தினோடைந்தும், ஒன்றினோடொன்றும் ஓர் ஐந்தினோடைந்தும் உயிர் பெறுமாகாதே, உயிர்ப்பரும் ஆகாதே. உன்னடியாரடியாரடியோம் என உய்த்தன ஆகாதே. உன்னடியாரடியாரடியோம் என உய்த்தன ஆகாதே. கன்றை நினைந்தெழு தாயென வந்த கணக்கது ஆகாதே. கன்றை நினைந்தெழு தாயென வந்த கணக்கது ஆகாதே. காரணமாகும் அநாதி குணங்கள் கருத்துருமாகாதே. காரணமாகும் அநாதி குணங்கள் கருத்துருமாகாதே. நன்றிது தீதென வந்த நடுக்கம் நன்றிது தீதென வந்த நடுக்கம் நடந்தன ஆகாதே. நாமும் எல்லாம் அடியாருடனே செல்ல நன்னுதுமாகாதே. நாமும் எல்லாம் அடியாருடனே செல்ல நன்னுதும் ஆகாதே. என்றும் என் அன்பு நிறைந்த பராமுது எய்துவதாகாதே. என்றும் என் அன்பு நிறைந்த பராமுது எய்துவதாகாதே. ஏருடையான் என்னை ஆளுடை நாயகன் என்னுள் புகுந்திடிலே. ஏருடையான் என்னை ஆளுடை நாயகன் என்னுள் புகுந்திடிலே. என்னுள் புகுந்திடிலே. பந்த விகார குணங்கள் பரிந்து மறைந்திடுமாகாதே. பந்த விகார குணங்கள் பரிந்து மறைந்திடுமாகாதே. பாவனையாய கருத்தினில் வந்த பரவாமுது ஆகாதே. பாவனையாய கருத்தினில் வந்த பராமுது ஆகாதே. அந்தமில்லாத அகண்டமும் நம்முள் அகப்படுமாகாதே. அந்தமில்லாத அகண்டமும் நம்முள் அகப்படும் ஆகாதே. ஆதி முதல் பரமாய பரஞ்சூடர் அண்ணுவதாகாதே.
ஆதி முதல் பரமாய பரன்சூடர் அன்னுவதாகாதே. செந்துவர் வாய் மடவாரிட ஆனவை சிந்திடுமாகாதே. செந்துவர் வாய் மடவாரிடரானவை சிந்திடுமாகாதே. சேலன கண்கள் அவன் திருமேனி திளைப்பனாகாதே. சேலன கண்கள் அவன் திருமேனி திளைப்பனாகாதே. இந்திர ஞால இடர் பிறவித்தூயர் இந்திர ஞால இடர் பிறவித்துயர் ஏகுவதாகாதே. என்னுடை நாயகனாகிய ஈசன் எதிர்படும் நாயிடிலே. என்னுடை நாயகனாகிய ஈசன் எதிர்படும் நாயிடிலே. என்னணியார் முலையாகம் மலர்ந்தோடன் இலைப்புறுமாகாதே. என்னணியார் முலையாகம் மலர்ந்தோடன் என்புறுமாகாதே. எல்லையில் மா கருணை கடல் இன்றினிது எல்லையில் மா கருணை கடல் இன்றினிது ஆடுதுமாகாதே ஆடுதுமாகாதே. நன்மணி நாதம் முழங்கி என் உள்வோரம் நன்னுவதாகாதே. நன்மணி நாதம் முழங்கி என் உள்ளோரம் நன்னுவதாகாதே. நாதன் அணி திருநீற்றினை நித்தலும் நன்னுவதாகாதே. நாதன் அணி திருநீற்றினை நித்தலும் நன்னுவதாகாதே. மன்னிய அன்பரில் என் பணி முந்தோர வைகுவதாகாதே. மன்னிய அன்பரில் என் பணி முந்தோர வைகுவதாகாதே. மாமறையும் அறியா மலர் பாதம் வணங்குதுமாகாதே. மாமறையும் அறியா மலர் பாதம் வணங்குதுமாகாதே.
இன்னியல் செங்கழுநீர் மலர் என் தலை இன்னியல் செங்கழுநீர் மலர் என் தலை எய்துவதாகாதே. என்னை உடை பெருமான் அருளீசன் எழுந்தருள பெறிலே. என்னை உடை பெருமான் அருளீசன் எழுந்து அருள பெறிலே. எழுந்து அருள பெறிலே. மண்ணினில் மாயை மதித்து வகுத்த மயக்கருமாகாதே. மண்ணினில் மாயை மதித்து வகுத்த மயக்கருமாகாதே. வானவரும் அறியா மலர் பாதம் வணங்குதுமாகாதே. வானவரும் அறியா மலர் பாதம் வணங்குதுமாகாதே. கண்ணிலி காலம் அனைத்தினும் வந்த கலக்குருமாகாதே. கண்ணிலி காலம் அனைத்திலும் வந்த கலக்குரும் ஆகாதே. காதல் செய்யும் அடியார் மனம் நின்று காதல் செய்யும் அடியார் மனம் நின்று கலித்திடுமாகாதே. பெண்ணலியான் என நாம் என வந்த பிணக்கருமாகாதே. பெண்ணலியான் என நாம் என வந்த பிணக்கருமாகாதே. பேரறியாத அநேக பவங்கள் பிழைத்தன ஆகாதே. பேரறியாத அநேக பவங்கள் பிழைத்தன ஆகாதே. எண்ணிலியாகிய சித்திகள் வந்தேனை எய்துவதாகாதே. எண்ணிலி ஆகிய சித்திகள் வந்தேனை எய்துவதாகாதே. என்னை உடை பெருமான் அருளீசன் எழுந்த அருள பெறிலே. என்னை உடை பெருமான் அருளீசன் எழுந்து அருள பெறிலே. எழுந்து அருள பெறிலே. பொன்னியலும் திருமேனி வெந்நீரு பொன்னியலும் திருமேனி வெந்நீரு பொலிந்திடுமாகாதே.
பூமழை மாதவர் கைகள் குவிந்து பொழிந்திடும் ஆகாதே. பூமழை மாதவர் கைகள் குவிந்து பொழிந்திடும் ஆகாதே. மின்னியல் நுண்ணிடையார்கள் கருத்து வெளிப்படும் ஆகாதே. மின்னியல் நுண்ணிடையார்கள் கருத்து வெளிப்படும் ஆகாதே. வீணை முரண்டெழும் ஓசையில் இன்பம் மிகுந்திடும் ஆகாதே. வீணை முரண்டெழும் ஓசையில் இன்பம் மிகுந்திடும் ஆகாதே. தன்னடியாரடியன் தலைமீது தழைப்பன ஆகாதே. தன்னடியாரடியன் தலைமீது தழைப்பன ஆகாதே. தானடியோம் உடனே உய வந்து தலைப்படுமாகாதே. தானடியோம் உடனே உய வந்து தலைப்படுமாகாதே. எண்ணியம் எங்கும் நிறைந்தினிதாக இன்னியம் எங்கும் நிறைந்தினிதாக இயம்பிடுமாகாதே. என்னை முன்னால் உடை ஈசன் என்னத்தன் என்னை முன்னால் உடை ஈசன் என்னத்தன் எழுந்து அருள பெரிலே எழுந்து அருள பெரிலே. சொல்லியலாதெழும் தூமணி ஓசை சொல்லியலாது எழு தூமணி ஓசை சுவை தருமாகாதே. தூண் என என் உளம் துண்ணிய சோதி துண்ணின என் உளம் மன்னிய சோதி தொடர்ந்து எழுமாகாதே தொடர்ந்து எழுமாகாதே. பள்ளியம்பாய பரபர வந்த பள்ளியல்பாய பரபர வந்த பராபரமாகாதே. பண்டறியாத பர அனுபவங்கள் பண்டறியாத பர அனுபவங்கள் பரந்தெழுமாகாதே பரந்தெழுமாகாதே.
வில்லியல் நல்நுதலார் மயல் இன்று வில்லியல் நல்நுதலார் மயல் இன்று விளைந்திடுமாகாதே. விண்ணவரும் அறியாத விழுபொருள் இப்பொருளாகாதே. விண்ணவரும் அறியாத விழுபொருள் இப்பொருளாகாதே. எல்லையில்லாதன என் குணமானவை எல்லையில்லாதன என் குணமானவை எய்திடுமாகாதே. இந்து சிகாமணி எங்களையாள இந்து சிகாமணி எங்களையாள எழுந்து அருள பெறிலே எழுந்து அருள பெறிலே. சங்கு திரண்டு முரன்று எழும்போசை தழைப்பன ஆகாதே. சங்கு திரண்டு முரன்றெழும்போசை தழைப்பன ஆகாதே. சாதி விடாத குணங்கள் நம்மோடு சலித்திடுமாகாதே. சாதி விடாத குணங்கள் நம்மோடு சலித்திடுமாகாதே. அங்கிது நன்றிது நன்றெனும் மாயை அங்கிது நன்றிது நன்றெனும் மாயை அடங்கிடுமாகாதே. ஆசையெல்லாம் அடியார் அடியோம் எனும் ஆசையெல்லாம் அடியார் அடியோம் எனும் அத்தனையாகாதே. செங்கயல் உன் கண் மடந்தைய சிந்தை செங்கயல் உன் கண் மடந்தைய சிந்தை திளைப்பனாகாதே. சீரடியார்கள் சிவ அனுபவங்கள் சீரடியார்கள் சிவ அனுபவங்கள் தெரிந்திடுமாகாதே. எங்கும் நிறைந்து அமுதூறும் பரன்சூடர் எங்கும் நிறைந்து அமுதூறும் பரன்சூடர் எய்துவதாகாதே. ஈரறியா மறையோன் எனையாள எழுந்தருள பெறிலே. ஈரறியா மறையோன் எனையாள எழுந்து அருள பெறிலே.
எழுந்து அருள பெறிலே. திருச்சிற்றம்பலம்.